ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. அதற்கு ஒரு முடிவு கட்டப் போகின்றேன். ஒரு முடிவு இல்லையா என்றுதானே என்னிடம் வந்து கண்களை கசக்கிக் கொண்டு வந்து நின்றாய். அதற்கான நல்ல முடிவோடு நான் வந்திருக்கிறேன். கலங்காதே, இதை நீ கேட்காமல் போகாதே. இன்னும் சற்று நேரத்தில் உனக்கான முடிவுகளை நான் சொல்லப் போகின்றேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நான் நியாயத்தை மட்டும்தான் வழங்குவேன். இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக உனக்கு நான் துணையாக இருப்பேன். திக்கற்றவர்களையும் தீனர்களையும் கடனில் சிக்கி மன உளைச்சலால் திணறுகின்றவர்களையும் விதவைகளையும் காப்பதற்கென்றே இதோ நான் என் அபாயக்கரங்களை நீட்டுக் கொண்டிருக்கின்றேன். உங்கள் கர்மாக்களை தட்சணையாக பெற்று புண்ணியத்தை உண்டாக்குவதற்காக நான் பக்கீராக உலவிக் கொண்டிருக்கின்றேன். பிச்சைக்காரர்களாக, நாய்களாக, எறும்புகளாக, ஏன் உன்னை ஏமாற்றி பிழைப்பவர்களுக்குள்ளும் யானே இருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதலெல்லாம் எனக்கு கேட்டுவிட்டது. ஒரு பக்தனுக்கு தனது குருவின் திருவடியே தியானத்திற்கு மூலமாகவும், குருவின் பாதங்களை அனைத்து பூஜைகளுக்கும் உரிய மூலப்பொருளாகவும், குருவின் திருவாய்மொழிகளே அனைத்து மந்திரங்களிலும் சிறந்த மூல மந்திரமாகவும், குருவின் திருவருளே பக்திக்கு மூலமாகவும் விளங்குகின்றது. அப்பா பூத உடலில் இருந்தபோது என்னவெல்லாம் நடந்தனவோ அவையெல்லாம் அங்கே இப்போதும் நடந்து வருகின்றன சீரடியில். அது போலவே தான் நான் இறக்கவில்லை. நான் இன்றும் உயிருடன் உனக்குள்ளே இருக்கின்றேன். என்னுடைய உண்மையான பக்தர்களின் உள்ளத்தில் இருக்கின்றேன். துயரத்தோடும் கஷ்டத்தோடும் என்னை நோக்கி வருபவர்களின் துயர் துடைக்கும் நிவாரண மையமாக நான் இருக்கின்றேன். இந்த இறைவன் சாயப்பா உனக்காக இருக்கின்றேன். நான் சாய் பகவான் நேரில் வந்து ஆறுதல் அளிக்கும் மையமாக புனித தலமான சீரடி இன்றுமே விளங்கி கொண்டிருக்கின்றதல்லவா? என்னை காண வர முடியாத பக்தர்களுக்கு அவர்கள் பக்கத்திலேயே சென்று நானே மையமாக இருந்து அவர்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். உனக்குள் இருக்கும் கவலைகளையெல்லாம் தூக்கி உனது தந்தையான என் மீது, இந்த சாயின் மீது நீ வைத்துவிடு. இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ்வதற்கு உன்னை நீ தயார் செய்து கொள். பிறரது ஆலோசனை உனக்கு பலன் தராது. என் மீது நம்பிக்கை வைத்து வழி நடத்துமாறு வேண்டி முழு மனதோடு என்னை நீ சரணடைந்து விடு. உன்னுடைய பொறுப்பை நான் சுமக்கின்றேன். உன் குடும்பத்தை நான் தாங்குகின்றேன். உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பதை அப்போது நீ உணர்ந்து கொள்வாய். புதிய வழிகளை உருவாக்கி தருகின்றேன். நீயாக எந்த சிக்கலிலும் மாட்டிக்கொள்ளாதே. பொறு, உன்னுடைய கவலைகளை எல்லாம் தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இந்த என்னுடைய மசூதியில் காலடி வைத்தவுடனே அவனுடைய மகிழ்ச்சியின் பாதையில் செல்ல இருக்கின்றான் என்பதை அவன் மானசீகமாக நம்ப வேண்டும். அவனுடைய துன்பங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது என்று அவன் நம்ப வேண்டும்.
கோபம், பேராசை, காமம், தவறான எண்ணம், அகங்காரம், பொறாமை என்கின்ற இந்த 6 எதிரிகளிடமும் நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பேரானந்தத்தை நீங்கள் அடைய இந்த 6 எதிரிகளிடமும் நீங்கள் போராடுங்கள். நிச்சயமா அதற்கு நான் உங்களுக்கு உதவுகிறேன். என் வழி உனக்கு உண்டு.